விதைகள் இயக்கம் இது மண்ணிற்கும் மக்களுக்குமான விதைகளின் குரல். நேற்று sengottaiyan அவர்கள் கட்சிக்கு எதிராகவும் கட்சி தலைமைக்கு எதிராகவும் ஒரு பிரஸ் மீட் நடத்தியிருந்தாரு. அதுல கட்சி தலைமைக்கு எதிராக இவர் பத்து நாள் கெடு கொடுக்கிறாரு. கட்சி தலைமைக்கு எதிராக பத்து நாள் கெடு கொடுப்பதற்கு நீங்கள் யார்? உங்களுக்கு அந்த அதிகாரம் இருக்கிறதா? கட்சிக்கு ஒரு தலைமை இருக்கும் போது, பொதுச் செயலாளர் இருக்கும் போது தலைமையினுடைய சொல்படி கேட்டு நடப்பவன் தான் உண்மையான தொண்டன். அப்ப தலைமைக்கு எதிராக நீ கழக கொடி தூக்குறனாக்க நேத்து நீ பிரஸ் மீட் கொடுக்கும் போது அடுத்த பத்தாவது நிமிஷத்துல உன் பதவியை தூக்கி இருக்கணும். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கழகத்தினுடைய மூத்த தலைவர்கள் எல்லாம் ஒன்று கூடி பேசி இன்றைக்கு அவரை பொறுப்புல இருந்து இப்ப விடுவிச்சிருக்கிறாரு. கழக அமைப்பு செயலாளர் பதவியில் இருந்தும் ஈரோடு புறநகர் மேற்கு மாவட்ட செயலாளர் அந்த பதவியிலிருந்தும் இன்று முதல் sengottaiyan அவர்கள் நீக்கப்படுகிறார். எடப்பாடி பழனிசாமி அறிவிச்சிட்டாரு. அவ்வளவுதான். இனிமே ஈரோடு பகுதியில் இருக்கக்கூடிய கட்சிக்காரர்கள் யாரும் sengottaiyan அவர்களை தொடர்பு கொள்ளவோ அவருடன் சந்திக்கவோ ஆலோசிக்கவோ கூடாது. இது முழுக்க முழுக்க திமுகவும் பாஜகவும் சேர்ந்து கொண்டு அதிமுகவை அழிக்க வேண்டும் சொல்லிட்டு இந்த செங்கோட்டையனையும் டிடிவி, ஓபிஎஸ், சசிகலா இவர்களையும் தூண்டிவிட்டு நடத்தப்பட்ட நாடகம் அது. ஏன் நாலரை வருஷம் இருந்தாரு sengottaiyan, நாலரை வருஷமா இந்த அக்கறை வரலையா? நாலரை வருஷமா இந்த அதிமுகவின் மீது அவருக்கு கொஞ்சம் கூட துளியிட அக்கறை இல்லையா? கட்சி வளரணும், கட்சி ஒருங்கிணைக்கணும் அப்ப அக்கறை இல்லையா? இன்னைக்கு என்ன திடீர்னு பாசம் பொத்துக்கிட்டு வந்துருச்சு அதிமுக மேல? அதிமுக மேல பொத்துக்கிட்டு வந்து எல்லாரையும் ஒருங்கிணைக்கணும் இன்னைக்கு என்ன பேசுறாங்க? ஏனென்றால் அவருடைய செல்வாக்கு குறைந்து வருகிறது. அங்க உட்கட்சி அவருடைய மாவட்டத்திலேயே அவர் கட்சி வேலையை செய்யாம நான் தான் சீனியர், என்ன கேள்வி கேட்க யார் இருக்கிறா அப்படின்ற ரீதியில அவர் ஆணவத்தில் ஆடினதன் விளைவாக கட்சியை வளர்க்காம அழிந்து போவதற்கு அங்க ஒரு செயலை அவர் செய்து கொண்டிருப்பதால அவருக்கு ஜால்ரா அடிக்கக்கூடிய கூட்டத்தை நீக்கிவிட்டு அங்க துடிப்பான அதிமுக தொண்டர்களுக்கு பதவி கொடுத்து அழகு பார்த்திருக்காரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அப்ப தன்னுடைய நிலை கேள்விக்குள்ளாகுது, தன்னுடைய செல்வாக்கு குறைந்து வருது அப்படின்னு உடனே இவரு டிடிவியும் சசிகலாவையும் ஓபிஎஸ் இவர் கையில எடுத்துக்கிட்டு நான் ஒருங்கிணைக்க போறேன், உங்களுக்கு பத்து நாள் கெடு கொடுக்குறேன், நீங்க ஒருங்கிணைக்கலாக்க நான் அந்த ஒருங்கிணைப்பு பணியை மேற்கொள்வேன். அதை சொல்வதற்கு நீங்கள் யார்? உங்களுக்கு என்ன அதிகாரம் இருக்கிறது? பொதுச் செயலாளர் எடுக்கக்கூடிய முடிவு தான் இறுதி முடிவு. அதை மீறி நீங்கள் பிரஸ் மீட்டை நடத்தி இருக்க கூடாது. நடத்த பிரஸ் மீட்டை ஆரம்பிச்சு அடுத்து பத்தாவது நிமிஷத்துல பதவி விட்டு தூக்கி இருக்கணும் அவரை. இது தாமதமான நடவடிக்கை, உடனடி நடவடிக்கை அப்பயே நீக்கி இருக்கணும். அப்போ செங்கோட்டையன் பின்னின்று இயக்குவது முழுக்க முழுக்க அண்ணாமலை. ஏன் அப்படின்னாக்க டிடிவியும் ஓபிஎஸ்ஸையும் பாஜக எவ்வளவு அழுத்தம் கொடுத்தது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவர்களை சேர்த்துக்கணும்னு சொல்லிட்டு. ஆனால் முடியவே முடியாதுன்னு எடப்பாடி பழனிசாமி ஸ்ட்ராங்கா தெளிவாக நின்னதால அவர்கள் நாங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து விலகிறோம். ஏன்னா பிரதமர் மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வந்தபோது ஓபிஎஸ்ஐ சந்திக்க விடவில்லை. மூப்பனார் அவர்கள், ஜி கே வாசன் அவர்கள் ஒருங்கிணைத்த மூப்பனார் அவர்களுடைய நினைவு நிகழ்ச்சியில டிடிவி தினகரனை மேடையேற்ற விட முடியல. அதனால அவர்கள் இருவரும் நாங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து வெளியேறுறோம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியேறின உடனே அவங்க ரெண்டு பேருமே அண்ணாமலையோட சட்டையை புடிச்சிட்டாங்க.
ஏன்னா இவங்க ரெண்டு பேரையும் நான் உங்களை எடப்பாடி பழனிசாமி கூட சேர்த்து வைக்கிறேன், நான் அதிமுகவை ஒருங்கிணைக்க வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை என்ன பண்ணிருக்காருனாக்க டிடிவி கிட்டையும் ஓபிஎஸ் கிட்டையும் பல்க் அமௌண்ட் வாங்கிட்டாரு. இன்னைக்கு அவங்க எல்லாம் சேர்ந்து சட்டையை பிடிச்ச உடனே அண்ணாமலை என்ன பண்றாருனாக்க இந்த பக்கம் செங்கோட்டையனை தூண்டி விட்டு நீ பேசு, ஒருங்கிணைக்க போறேன்னு பேசு, இல்லைன்னா இந்த நாலரை வருஷம் இல்லாத அக்கறை இன்னைக்கு என்ன செங்கோட்டையனுக்கு திடீர்னு வந்துருச்சு, ஞான உதயம் வந்துருச்சு, இப்பதான் கட்சி பிளவு கிட்டு கிடக்குது அப்படின்னு அவருக்கு தெரியுதா? கட்சி பிளவு என்பதே முதல்ல தவறானது, பிரிந்து சென்றவர்கள் என்பது தவறானது, அவர்கள் நீக்கப்பட்டவர்கள் கட்சியிலிருந்து. இன்றைக்கு எப்படி செங்கோட்டையனை நீக்கியிருக்காங்களோ அந்த மாதிரி அன்றைக்கு அவர்கள் நீக்கப்பட்டவர்கள். எதற்காக ஓபிஎஸ் சேர்க்கணும், செங்கோட்டையன் எதற்காக ஓபிஎஸ் சேர்க்கணும்னு சொல்றாரு? ஓபிஎஸ் என்ன பண்ணாரு? இத்தனை ஆண்டு காலம் நீங்க பாத்தீங்கல்ல, இந்தியாவுல எங்கெல்லாம் நீதிமன்றம் இருந்தாலும் அங்கெல்லாம் அதிமுகவுக்கு எதிரான வழக்கு போட்டவர் தானே, இரட்டை இலையை முடக்கணும்னு சொன்னவர் தானே அவரு. இரட்டை இலைக்கு எதிராக பலாப்பழ சின்னத்துல போய் நின்று இரட்டை இலையை தோற்கடிப்பதற்கான பிரச்சாரம் செய்தவர் தானே அவரு. டிடிவி தினகரன் இதே இரட்டை இலையை தோற்கடிப்பதற்காக குக்கர் சின்னத்துல போட்டிட்டவர் தானே. தமிழ்நாடு முழுவதும் அமமுக வந்து அதிமுகவுக்கு எதிராக களம் கண்டதா இல்லையா? அப்ப அதிமுகவை வீழ்த்துவதற்கு டிடிவி தினகரன் வேலை செஞ்சிருக்கிறாரா இல்லையா? இதே ஓபிஎஸ் பத்தி அண்ணன் ஆர் பி உதயகுமார் ஒரு தடவை சொன்னாரு, நீ என்னைக்கு ரெட்டலையை தோக்கடிக்கணும்னு சொல்லிட்டு பலாப்பழத்துல நின்னையோ அன்னைக்கே நீ பணத்துக்கு சமம், செத்த பணத்துக்கு சமம்னு சொன்னாரு. அது போலதான் ஓபிஎஸ் செத்த பணத்துக்கு சமம். அவர் எதற்காக சேர்க்கணும்? ஒவ்வொரு அதிமுக தொண்டனினுடைய கோவில் தான் அந்த கழகத்தினுடைய தலைமை அலுவலகம். அந்த அலுவலகத்துக்கு கூலிப்படையினரை கூட்டிட்டு போயிட்டு கதவை காலால எட்டி உதைச்சு உள்ள புகுந்து அங்கிருந்து அதிமுக தொண்டர்களை தாக்கி அங்கிருந்து ஆவணங்களை திருடிட்டு போன திருட்டு பையன் தான் இந்த ஓபிஎஸ். எதுக்கு ஓபிஎஸ் சேர்க்கணும்? டிடிவி தினகரன் எதுக்கு சேர்க்கணும்? டிடிவி தினகரன் அம்மா அவர்கள் உயிரோடு இருந்த வரைக்கும் டிடிவி தினகரன் அந்த போயஸ் கார்டன் பக்கமோ கட்சி பக்கமோ உள்ள வரவே விடலையே. அப்புறம் எதுக்கு டிடிவி தினகரன் சேர்க்கணும் சொல்லுங்க? அப்போ ஓபிஎஸ் எதுக்கு சேர்க்கணும்? இன்னைக்கு எதுக்கு தான் ஞான உதயம் வந்திருக்குதா செங்கோட்டையனுக்கு? இந்த பிரஸ் மீட்ல செங்கோட்டையன் சொல்றாரு, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து கட்சியிலிருந்து அம்மா அவர்கள் நீக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. நீக்கலாம் இல்ல, முழுசா சொல்லுங்க. ஒரு பதவியிலிருந்து நீக்கி இன்னொரு பதவியை கொடுத்தார் அம்மா எடப்பாடி பழனிசாமிக்கு. ஆனா ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல செங்கோட்டையனை எதற்காக அம்மா அவர்கள் நீக்கினாங்க? அந்த வரலாறு பேசுவோமா செங்கோட்டையன் அண்ணா? சொன்னாக்கா அது கதை நாரிடும். உங்க உதவியாளரினுடைய மனைவிய ஆட்டைய போட்டு உங்க பண்ணைய வீட்டுல வச்சு குடும்பம் நடத்துனீங்க. ஆஹ் எப்படி உங்க உதவியாளருடைய மனைவிய ஆட்டைய போட்டு நீங்க பண்ணை வீட்டுல வச்சு குடும்பம் நடத்துனீங்க. உங்களுடைய மனைவி புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய காலில் விழுந்து குடும்பத்தோட புள்ள குட்டியோட போய் அவங்க காலில் விழுந்து இந்த மாதிரி அநியாயம் பண்றாருமா, இந்த மாதிரி உதவியாளர் கொண்டாடி கூட்டு போய் பண்ணை வீட்டுல வச்சுட்டு அவர் குடும்பம் நடத்துறாருமா, என் வாழ்க்கையே போயிடுச்சுமான்னு சொல்லிட்டு அம்மா காலில் விழுந்து கதறியதன் விளைவாக புரட்சி தலைவி அம்மா அவர்கள் உங்களை கட்சியிலிருந்து நீக்கினார். இதுதான் செங்கோட்டையனுடைய வரலாறு. அப்ப இப்படிப்பட்ட சூழல்ல எடப்பாடி பழனிசாமி அவர்களை அம்மா வந்து நீக்கிட்டாங்க அப்படின்னு நேற்று ஃபுல்லா உட்காந்து அவதூறு பேசிட்டு இருந்தான். நேற்றெல்லாம் நாங்கள் ஏன் பேசவில்லை என்றால், நேற்று வரைக்கும் நீங்கள் கட்சி பொறுப்புல இருந்தீங்க, கழக அமைப்பு செயலாளராக இருந்தீங்க, ஈரோடு புறநகர் மேற்கு மாவட்ட செயலாளராக இருந்தீங்க, அதனால உங்களுக்கு எதிராக நேற்று நாங்க பேசல. ஆனா இன்னைக்கு கட்சியிலிருந்து உங்கள் நீக்கல்பட்டவர்கள்.
இப்ப அந்த துரோகிகளுக்கு சப்போர்ட் பண்ண வந்து இன்னைக்கு நீங்களும் ஒரு துரோகிகளாக மாறி நிக்கிறீங்க. இன்னைக்கு அண்ணாமலை கூட சேர்ந்துகிட்டு இவ்வளவு சில்மிஷங்கள் பண்ணிருக்கீங்க. முழுக்க முழுக்க தமிழ்நாடு பாஜகவும் இதற்கு பின்னாடி இருக்கிறது. செங்கோட்டையன் பேசின உடனே நயினார் நாகேந்திரன் என்ன சொல்றாரு? அவருடைய கருத்தை நான் வரவேற்கிறேன், ஒருங்கிணைந்தா நல்லதுதானே அப்படின்றாரு. அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்றாரு? அவர் டிடிவி தினகரனும் ஓபிஎஸ் வெளில போயிட்டாங்க, நான் அவங்கள்ட்ட பேசியிருக்கேன், அவங்க மறுபரிசீலனை செய்யறதா சொல்றாங்க அப்படின்னு அண்ணாமலை சொல்றாரு. தமிழிசை அக்கா என்ன சொல்றாங்க? ஒரு செங்கோட்டையன் பேசுவது சரிதானே அப்படின்னு அவருக்கு பேசுறாங்க. அப்போ அதிமுக சுயமரியாதை கொண்ட ஒரு தனித்த இயக்கம், அதிமுகவுக்கு தனி சட்ட விதிகள் இருக்கிறது. அப்போ அந்த அதிமுகவுடைய உட்கட்சி விவகாரங்கள்ல பாஜகவினர் தலையிடுவதற்கு, பாஜக கருத்து சொல்வதற்கு என்ன அருகதை இருக்கிறது? உங்களுக்கு என்ன உரிமை இருக்கிறது? நீ எதுக்கு வந்து மூக்க நுழைக்கிற? அப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த இன்றைக்கு எடுத்த முடிவு மிகச்சரியான முடிவு, மிக சரியான முடிவுன்ற. மீண்டும் புரட்சி தலைவி அம்மாவை போல ஒரு இரும்பு மனிதராக இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உருவாகி இருக்கிறார். மூத்த தலைவர்னா கட்சி முக்கியங்க, தனிநபரோட கட்சி முக்கியம். நீ மூத்த தலைவர்னா அப்படியே ஒண்ணு நீ சொன்ன உடனே அப்படியே பயந்துகிட்டு நடுங்கிட்டு வந்து நிப்பாங்களா? கட்சிக்கு என்ன சொல்லுதோ, தலைமை என்ன சொல்லுதோ அதை கேட்டு நடப்பவன் தான் உண்மை தொண்டராக இருக்க முடியும். அப்போ இன்றைக்கு நேற்றெல்லாம் எவ்வளவு புகழ்ந்தாங்க செங்கோட்டையனை. யாரு? ஓபிஎஸ், ஓபிஎஸ் மாவன், டிடிவி, சசிகலா என்னென்ன புகழ்ந்தாங்க. இன்னைக்கு வாயை திறங்க பார்ப்போம், திறங்க பார்ப்போம் இன்னைக்கு. ஆக தலைமைக்கு எவன் கட்டுப்பட்டவனோ அவன் தான் கட்சியில இருப்பான், அவ்வளவுதான். தலைமைக்கு எதிராக எவன் குரல் எழுப்பினாலும் அவனை தூக்கி வெளியே போடுவான் தான். அப்படி வெளியே போடப்பட்டவர்கள் அவர்கள் துரோகிகள் தான். அதிமுக தொண்டர்கள் அவர்களை துரோகிகளாக தான் பார்ப்பாங்க. இன்னைக்கு சசிகலா, ஓபிஎஸ், டிடிவி அந்த வரிசையில இன்னைக்கு செங்கோட்டையன் சேர்ந்திருக்கிறார். கடைசி காலம் வரைக்கும் கௌரவமா இருந்திருக்கலாம், கரவெட்டி கட்டிட்டு ரட்டை இலைய சின்னத்தோட கௌரவமா இருந்திருக்கலாம். இன்றைக்கு உங்களுடைய நிலைமை என்ன? துரோகிகளுக்கு சப்போர்ட் பண்ண போய் உங்களுக்கும் துரோகி பட்டம். அப்போ உங்களுடைய வண்டவாளங்களை தண்டவாளங்களை ஏற்றுவதற்கு எங்களுக்கு ரொம்ப நாள் ஆகாது. அப்போ செங்கோட்டையன் அவர்களுடைய இத்தகைய செயல்பாடு என்பது மிகவும் கண்டிக்கத்தக்கது. இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மிகச் சரியான முடிவுகளை எடுத்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் செங்கோட்டையனுக்கு கூட்டம் கூட்டியது, அவர்களை தூண்டிவிட்டது அத்தனையுமே அண்ணாமலை. அண்ணாமலைக்கு பின்னாடி நிற்பது திமுக. பாஜகவினர் இதை தீர நீங்க விசாரிச்சீங்க. அண்ணாமலையை முழுக்க முழுக்க இயக்குவது திமுக தான். இது அமித்ஷாவுக்கு நல்லாவே தெரியும். அதனாலதான் அமித்ஷா அவர்கள் இன்றைய வரைக்கும் அண்ணாமலைக்கு எந்த விதமான பொறுப்புகளும் பதவியும் கொடுக்காம அப்படியே வச்சிருக்கிறது காரணம் இதுதான். ஏன்னா அவர்களுக்கு தெரியும், பாஜகவிலிருந்து எப்போ ஒரு தலைவரை ஒரு விஷயத்திலிருந்து விடுவித்தாலும் அடுத்த பதவி கொடுத்து அடுத்த இடத்துக்கு அவர்களை கொண்டு சொல்லுவாங்க. ரெண்டு வருஷமாக நாம பார்த்துட்டு இருக்கோம். கட்சிக்கு உழைத்தவர்கள், கட்சிக்கு உண்மையாக உழைத்தவர்கள் நல்ல பதவி கொடுத்து பாஜக அழகு பார்த்து கொண்டிருக்கிறது. ஆனா அண்ணாமலைக்கு ஏன் கொடுக்கல? ஏன்னா அண்ணாமலை திருட்டு பையனு அமித்ஷாவுக்கும் மோடிக்கும் தெரியும். அதனாலதான் இன்றைய வரைக்கும் ஒரு பொறுப்பை கூட கொடுக்காமல் அப்படியே எங்க நிறுத்தின இடத்துலயே அங்கே நிறுத்தி வச்சிருக்காங்க. அப்போ முழுக்க முழுக்க செங்கோட்டையை நேற்று நடத்திய நாடகம் என்பது திமுகவின் தூண்டுதலாலும் பாஜகவினருடைய தூண்டுதலாலும் நடக்கப்பட்டதுதான். ஏன்னா தமிழ்நாட்டுல இங்க கட்சி தலைமை இருக்கும் போது நீங்க ஏன் தனியா போய் அமித்ஷாவை போய் சந்திக்கிறீங்க? யாரை கேட்டு போய் அமித்ஷாவை சந்திச்சீங்க? இங்க கட்சி தலைமையை கேட்டுட்டு போய் அமித்ஷாவை சந்திச்சீங்களா? நேத்து நடந்த பிரஸ் மீட் யாரை கேட்டு அந்த பிரஸ் மீட் வச்சீங்க? கட்சி தலைமையை ஆலோசிச்சுட்டு நீங்க அந்த பிரஸ் மீட் வச்சீங்களா? யாரை கேட்டு பிரஸ் மீட் வச்சீங்க?
அப்ப கட்சிக்கு எதிராக நீங்கள் செயல்பட்டு இருக்கீங்க. அப்ப இன்றைக்கு செங்கோட்டையன் மீது இந்த நடவடிக்கை, கடும் நடவடிக்கை இவர் எடுக்கலனா நாளைக்கு ஆளாளு பேச ஆரம்பிச்சிருவான். தடி எடுத்தவங்களாம் தண்டல்கார மாதிரி பேச ஆரம்பிச்சிருவான். கட்சியே உருகுலைந்து போயிடும். ஓபிஎஸ்ஸையும் டிடிவியும் சசிகலாவையும் தூக்கி கட்சிக்குள்ள சேர்க்கிறது என்பது மீண்டும் வேட்டிக்குள்ள ஓனான புடிச்சு விட்டுக்கிற கதை. எப்படி வேலியில மேயிற ஓனான புடிச்சு வேட்டிக்குள்ள விட்டுக்கிற கதை. இவங்க மூணு பேரும் வந்தாலும் சும்மா இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? ஓபிஎஸ் என்ன சொல்லுவாரு? எனக்கு இப்ப சொல்லுவாரு, எனக்கு இப்ப எதுவுமே வேண்டாங்க அப்படின்னு. டிடிவி, ஓபிஎஸ், சசிகலா என்ன சொல்லுவாங்க? எனக்கு இப்ப எந்த பதவியும் வேண்டாங்க, நான் தொண்டனா உழைக்கிறேன்னு சொல்லிட்டு வருவாங்க. ஆனா உள்ள வந்து என்ன பண்ணுவாங்க? எனக்கு அந்த பொறுப்பு கொடு, இந்த பொறுப்பை கொடு, என் ஆதரவாளர்களுக்கு இந்த சீட்டு கொடு, அந்த சீட்டு கொடு, உள்ள குடைச்சல் கொடுக்க ஆரம்பிப்பாங்க. அவர்களுக்கு தனி ஆதரவு வட்டாரங்களை கிளப்பினாங்கன்னா கட்சியே குழம்பிடும். இப்ப தெளிந்த நீரோடையா இருக்குது, இவனுக்கு அதுல கல்லை விட்டு குழப்ப பாக்குறானுங்க. அவர்கள் விலகி போனவர்கள் அல்ல, விலக்கி வைக்கப்பட்டவர்கள். அப்போ இவங்க மூணு பேரையும் சேர்த்துக்கிறது மீண்டும் கட்சிக்குள்ள குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய விளைவு. அப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எடுக்கக்கூடிய முடிவு தான் இறுதியான முடிவு. கட்சியில சேர்த்துக்கிட்டாலும் அவங்கள சேர்க்கலனாலும் அது எடப்பாடி பழனிசாமி தான் அந்த முடிவு எடுக்கணும். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவர்களை சேர்த்துக்கிட்டாலும் அதை தொண்டர்கள் ஏற்றுக்கொள்வார்கள், அவர்களை நீக்கி வச்சாலும் அதை தொண்டர்கள் ஏற்றுக்கொள்வார்கள். ஏனென்றால் தலைமையின் சொல்லுக்கு கட்டுப்பட்டவர்கள் அதிமுக தொண்டர்கள். அப்ப இந்த செங்கோட்டையன் நேற்று பேசியது முழுக்க முழுக்க கழக தலைமைக்கு எதிரானது, கழகத்திற்கு எதிரானது, ரட்டளைக்கு எதிரானது. துரோகிகளை தான் நீக்கி வச்சிருக்காங்க. தமிழ்நாடு முழுவதும் ரட்டளையை முடக்கணும் வழக்கப்பட்டது யாரு? இந்தியா முழுவதும் வழக்கப்பட்டது யாரு? ஓபிஎஸ். அந்த ஓபிஎஸ் நீங்க தூக்கி சுமப்பீங்களா? அந்த ஓபிஎஸ் சேர்க்கணுமா? ரட்டளைக்கு எதிராக வேறொரு சின்னத்தில் நின்று போட்டியிட்டு ரட்டளையை தோற்க வேண்டும்னு வேலை செஞ்சது யாரு? ஓபிஎஸ். அந்த ஓபிஎஸ் சேர்க்கணுமா? அதிமுகவினுடைய பரம எதிரியான திமுக, அந்த திமுகவினர் போய் உறவாடியது யாரு? ஓபிஎஸ். திமுகவினுடைய மாப்பிள்ளை சபரீசனை போய் ஐபிஎல் கிரவுண்ட்ல சந்திச்சது யாரு? ஓபிஎஸ். மு க ஸ்டாலினை மூன்று முறை போய் சந்தித்தது யாரு? ஓபிஎஸ். அப்ப இந்த துரோகி பயல்களை நாங்க வந்து கட்சியில சேர்க்கணுமா? கருணாநிதி படத்தை ஒரு பொட்டியில வச்சுக்கிட்டு தொட்டு கும்பிடுவாராம், சட்டசபையில பேசினாரு ஓபிஎஸ். அப்ப அப்படிப்பட்ட துரோகிகளை கொண்டு வந்து கட்சியில சேர்க்கணுமா? சொல்லுங்க செங்கோட்டை என்னன்னு சொல்லுங்க, இதுக்கு பதில் சொல்லுங்க. டிடி திருநகர் கடைசி வரைக்கும் கட்சியில சேர்க்கலையே அம்மா அவர்கள். முழுக்க முழுக்க அம்மா அவர்களின் மீது போடப்பட்ட வழக்குகள் அத்தனையுமே சசிகலா கொள்ளை கூட்டத்தால் வந்தது. இவனுக்கு அடிச்ச கொள்ளைக்கு தான் அந்த அம்மா பலிகடா ஆக்கப்பட்டாங்க. சசிகலா, டிடிவி இவர்களுடைய குடும்பம் அடித்த கொள்ளைக்கு தான் இவர் மீது சொத்து குவிப்பு வழக்கு போடப்பட்டது. ஏனென்றால் அம்மா அவர்கள் பரம்பரை பணக்காரர். அவங்க அம்மாவையும் நடிகை, இவரையும் நடிகை, நூற்றுக்கணக்கான படங்கள்ல நடிச்சிருக்காங்க. அவர்கள்ட்ட செல்வம் இருக்கிறது, ஊழல் பண்ணி தான் சொத்து சேர்த்தா சம்பாதிக்கணும் அவசியம் கிடையாது. அப்ப அம்மாவின் மோ மீது போடப்பட்ட வழக்குகள் அத்தனைக்கும், அந்த ஊழல் வழக்குகள் அத்தனைக்குமே முழுக்க முழுக்க காரணம் சசிகலா, டிடிவி குடும்பம் மட்டும்தான். அப்ப அப்படிப்பட்ட துரோகிகளை இந்த கட்சியில சேர்க்கணுமா? சொல்லுங்க செங்கோட்டையன். முதல்ல உங்களை ஏன் கட்சியில வச்சிருக்கணும்? அங்க ஈரோடு பகுதிகளில் நீங்க செந்தில் பாலாஜி கேங் கூட கையை கோத்துக்கிட்டு அங்க அதிமுகவை அழிக்கக்கூடிய வேலையை தானே செங்கோட்டையன் இவ்வளவு நாள் பார்த்துட்டு இருந்தாரு. அங்க கட்சியே வளர விடலையே. தொடர்ச்சியாக செங்கோட்டையன் மீது புகார்கள் தலைமைக்கு போனதாலதான் புதிய நிர்வாகிகளை நேரடியாக தலையிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்களே புதிய நிர்வாகிகள் நியமிச்சார். துடிப்பான இளைஞர்களுக்கு அங்கே பதவியை கொடுத்தார்.
அதனாலதான் செங்கோட்டையன் வந்து இந்த போர்க்கொடி கீர்கொடின்னு சொல்லிட்டு தூக்கிட்டு வந்து நிக்கிறாரு. இல்லைன்னா அவ்வளவு அக்கறையா ஓபிஎஸ் மேல இவருக்கு, அவ்வளவு அக்கறையா டிடிவி சசிகலா மேல இவருக்கு. நான்கரை ஆண்டு காலம் இதெல்லாம் கண்ணுக்கு தெரியலையே, இன்னைக்கு என்ன புதுசா தூக்கி கொண்டு வந்து நிக்கிறாரு? அப்ப இவ்வளவு கேள்விகள் எழும்புது. அப்போ இந்த விஷயத்திற்கு ஒரு முடிவு கட்டுகிறார் எடப்பாடி பழனிசாமி. இனிமே டிடிவியோ ஓபிஎஸ்ஓ சசிகலாவோ அல்லது செங்கோட்டையன் பேச்சுக்கு நாங்கள் ஆதரவு தெரிவிக்கிறோம் அப்படின்னு பாஜகவினர் யாராவது பேசினாலோ இந்த விஷயம், இந்த நீக்கம் அவர்கள் மனதில் எப்பவுமே நிற்கும். பாஜகவினருக்கு ஒன்னே ஒண்ணுதான் சொல்லிக்கிறோம், உங்க கட்சி விஷயத்தை நீங்க பாருங்க, அடுத்த கட்சியில போய் மூக்க நுழைக்காதீங்க. அப்படி அதிமுகவுடைய உட்கட்சி விவகாரங்கள்ல தான் நான் மூக்க நுழைப்பேன் அப்படின்னு நீங்க உள்ள வந்தீங்க அப்படின்னாக்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் என்ன நடந்தது என்பதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அது உங்கள் கண் முன்னாடி வந்து போகும். சட்டமன்ற தேர்தலை பொறுத்தவரை உங்களுடைய ஆதரவு அதிமுகவிற்கு தேவையில்லை. நீங்க இல்லைன்னா தான் அதிமுகவுக்கு லாபம். இப்ப உங்களை தூக்கி சுமப்பதால் உங்களுடைய பாவ கணக்கையும் தூக்கி அதிமுக சுமந்து கொண்டிருக்கிறது. அப்ப வாயை மூடிட்டு தேர்தலை ஜெயிக்கிற வேலையை பாருங்க. உள்ள புகுந்துகிட்டு அவன் சொல்றது கரெக்ட், இவன் சொல்றது கரெக்ட், பிரிஞ்சு போனவங்களாம் நீக்குங்க சேருங்க அப்படின்னு நீங்க சொல்லாதீங்க. அது அதிமுக முடிவு பண்ணிக்கும். பிரிந்து போனவர்களை நீக்கணுமா அல்லது நீக்கப்பட்டவர்களை நீக்கணுமான்னு சொல்லிட்டு அதிமுக முடிவு பண்ணிக்கும், நீங்க முடிவு பண்ணாதீங்க. அப்போ செங்கோட்டையன் மீது இன்று எடுத்த நடவடிக்கை என்பது நூறு சதவீதம் மிக தைரியமான நடவடிக்கை. எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு மிகப்பெரிய பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். மிக சரியான முடிவுகளை எடுத்திருக்கீங்க. இனிமே எவனும் இதை பத்தி வாய் திறக்க மாட்டான். பிரிஞ்சு போனவனை சேருங்க, விலகி போனவனை சேருங்க, நீக்கப்பட்டவங்களை சேருங்க அப்படின்னு யாரும் வாய் திறக்க மாட்டாங்க. கட்சி ஜெயிக்கிற வேலையை பாருங்க. அவனை சேரு இவனை சேரலாம் இல்ல. ஏன் டிடிவி, சசிகலா, ஓபிஎஸ் இவங்க தான் முக்குலத்து சமூகத்தினுடைய அத்தாரிட்டியா? இவங்க தான் முக்குலத்து சமூகத்தினுடைய தலைவர்களா? அத்தனை முக்குலத்து சமூகத்தை சார்ந்த சொந்தங்களும் அத்தனை தலைவர்களும் அதிமுக பக்கம் இருக்கிறாங்க. ராஜன் செல்லப்பா ஐயா யாரு? செல்லூர் ராஜு அண்ணா யாரு? ஆர் பி உதயகுமார் அண்ணா யாரு? தென் தமிழகத்துல இருக்கக்கூடிய மாவட்ட செயலர் சின்னையா யாரு? அப்ப இத்தனை பேர் இருக்கிறாங்கல்ல. அண்ணன் கடம்பூர் ராஜு, இவங்க இவங்களா எத்தனை பேரு? இவங்களா எந்த சமூகத்தை சார்ந்தவர்கள்? முக்குலத்து சமூகம் அதிமுக பக்கம் நிற்கிறது. இந்த ஓபிஎஸ் துரோகிகள் இருக்காங்கல்ல, இவங்க தான் மூலா மூளைக்கு நின்றுட்டு இவங்க ஓபிஎஸ் ஆட்களை தூண்டி விட்டு அவங்களுக்கு பணத்தை கொடுத்து அங்கங்கே ஒரு அஞ்சு பேர் ஆறு பேரை செட் பண்ணி பேனரை தூக்கி காட்டுறது, கொடியை எடுத்து காட்டுறது, இந்த சில்மிசம் பண்ணிட்டு இருக்காங்க. நேத்து நடந்தது இது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நேற்று தேனி பகுதிக்கு போறாரு. அங்க ஓபிஎஸ் ஆளுங்க, ஓபிஎஸ் பணம் கொடுத்து செட் பண்ண ஒரு அஞ்சு பேர் என்ன பண்றானுங்க, பிரிந்து போனவர்களை ஒருங்கிணைங்கன்னு சொல்லிட்டு ஒரு சின்ன பேனர் பிடிச்சிட்டு ரோட்ல வந்து எடப்பாடி பழனிசாமி வண்டியை மறிக்கிறாங்க. அதுக்கு இந்த திமுகவினுடைய எச்சை ஊடகங்கள் என்ன பண்ணுதுன்னா அதை மட்டும் ஒரு வீடியோவா எடுத்து தமிழ்நாடு ஃபுல்லா இவங்க டெலிகாஸ்ட் பண்றானுங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு கடும் எதிர்ப்பு, இது இந்த நாலு பிளகா பயலுக பேனரை தூக்கிட்டு போய் எதிரில் பஸ்ஸை மறிச்சது போய் பெரும் கடும் எதிர்ப்புன்னு சொல்லிட்டு இவங்க நியூஸ் போடுறாங்க. ஆனா அதே தேனி பெரியகுளம் பகுதியில லட்சக்கணக்கான தொண்டர்கள் எடப்பாடி பழனிசாமியை வரவேற்றாங்களே, லட்சக்கணக்கான தொண்டர்கள் மத்தியில் எடப்பாடி பழனிசாமி பேசினாரு, அதையே எந்த ஊடகமும் போடல. ஏன் பாலிமர், தந்தி டிவி, ஏன் புதிய தலைமுறை இதெல்லாம் ஏன் போடல?
நாலு பேர் கொடியை தூக்கிட்டு பேனர் தூக்கிட்டு வந்து நின்னதை மட்டும் போடுறியே, அங்க லட்சக்கணக்கான ஒரு எடப்பாடி பழனிசாமியை வரவேற்றாங்களே அதையும் போடு. ஏன் அதை போடல? இப்ப புரியுதுங்களா? முழுக்க முழுக்க இந்த திமுக இயக்குகிறது அண்ணாமலையை, செங்கோட்டையனை அண்ணாமலை இயக்குகிறார், டிடிவி தினகரன் ஓபிஎஸ் இவங்களை இயக்குவதும் அண்ணாமலை. இதை உடனடியாக பாஜக தலைமை கண்டுகொண்டு அண்ணாமலை மீது கடும் நடவடிக்கை நீங்க எடுக்கிறீங்களா இல்லையா? அதுதான் எங்களுடைய கேள்வி. உங்க உட்கட்சி பிரச்சனை நீங்க உங்களோட வச்சுக்கீங்க. இங்க வெளியில வந்து அதிமுக உட்கட்சி விவகாரங்களை தலையிடுவேன் அப்படின்னாக்க அதற்கான விளைவுகளை கொடுப்பதற்கும் நீங்கள் தயாரா இருங்க. நன்றி.